பண்றான். கர்த்தர் ரெண்டாவது முறையும் அவனுக்கு தரிசனமாகி, நீ உன் தாவீதை போல உன் தகப்பனை போல செம்மையான வழியில நடந்தீன்னா உனக்கு இதெல்லாம் செய்வேன் இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியங்களை சாலமோனோடு கர்த்தர் பேசுகிறார். அவர் சொல்றாரு, நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாது, அந்நிய புத்திரரோட போய் அவங்க கூட ஐக்கியமா இருக்கக்கூடாது, ஏன்னா அவங்க உங்களை வழுவி போக பண்ணுவாங்கன்னு சொன்னார். கர்த்தரே சொன்னார், வந்து அவன் இடத்துல தரிசனமாகி சொன்னாரு. ஆனாலும் அவன் என்ன பண்றான், இவன் நம்ம இந்த ஒன்று ராஜாக்கள் புத்தகம் பதினோராம் அதிகாரத்துல ஒன்று முதல் ஏழு வரை, அதுக்கு மேலாக கூட நீங்க படித்து பாருங்க. அவன் துணிகரமான சில காரியங்களை செய்யறான். கர்த்தரே அவனுக்கு தரிசனமாகி சொல்லி இருந்தும் அவன் என்ன பண்றான், யார் கூட ஐக்கியம் வைக்க கூடாதுன்னு சொல்றானோ அவங்க கூட ஐக்கியம் வைக்கிறான். அந்த வசனங்களெல்லாம் நீங்க படிச்சு பாருங்க, வீட்டுல இருக்கும்போது நீங்க படிச்சு பாருங்க. நான் ரெண்டா பதினோராம் அதிகாரத்துல ரெண்டாவது வசனம் வாசிக்கிறேன். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நீங்கள் அவர்கள் அண்டைக்கும் அவர்கள் உங்கள் அண்டைக்கும் பிரவேசிக்கலாகாது, அவர்கள் நிச்சயமாய் தங்கள் தேவர்களை பின்பற்றும்படி உங்கள் இருதயத்தை சாய பண்ணுவார்கள் என்று சொல்லி இருந்தார். சாலமோன் அவர்கள் மேல் ஆசை வைத்து அவர்களோடு ஐக்கியமாய் இருந்தான். இது எவ்வளவு துணிகரமான ஒரு காரியம் இல்ல? இன்றைக்கு ஒவ்வொரு வாலிப பிள்ளையும் பார்த்து கர்த்தர் சொல்றாரு, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், நீங்க நினைக்கிறீங்க நான் அவன் எந்த மதமா இருந்தா எனக்கு என்ன, அவன் என்ன ஆஹ் ஜாதி நம்ம பார்க்க மாட்டோம், கட்டாயமா கிறிஸ்தவர்கள் பார்க்க மாட்டோம். ஆனா நிச்சயமாக பரிசுத்த பிள்ளைய நம்ம பார்க்க வேண்டியது அவசியம். நாம ஒரு கிறிஸ்தவனை திருமணம் செய்தால்தான் நம்ம ஜெபிக்க முடியும், வேதம் வாசிக்க முடியும், சபைக்கு போக முடியும், பரிசுத்தமாய் வாழ முடியும். அவங்க நம்ம புறஜாதி மக்களை திருமணம் செய்தா அவங்களுடைய காரியங்களுக்கு நான் நீ கூப்பிட்டப்பெல்லாம் வரேன்ல, அப்ப நீயும் இதுல வந்து கலந்துக்கோன்னு சொல்லும்போது அது ஒரு ஒரு எப்படி அருவருப்பான ஒரு காரியம் தானே. இப் அப்படிதான் இங்க இருக்கிற ஜனங்கள் பாத்தீங்கன்னா, சாலமோன் பாத்தீங்கன்னா யார் கூட எல்லாம் ஐக்கியம் வைக்கிறான்னு பாத்தீங்கன்னா ஏவியர், எபூசியர், கானானியர், இப்படிப்பட்ட ஜனங்களோட போற ஐக்கியம் வைக்கிறதும் இல்லாம அந்த ஜனங்களுக்குள்ள இருந்துதான் கிட்டத்தட்ட ஏ எழுநூறு பொண்டாட்டிங்களையும் முந்நூறு ஆஹ் வைப்பாட்டுங்களையும் சம்பாதிக்கிறான். தேவையா இவனுக்கு? ஒரு மனுஷனுக்கு இத்தனை தேவையா? ஆனாலும் சரி நீ எப்படின்னா போன்னு சொல்லி கர்த்தர் விட்டாரு. ஆனா நீ எப்படி போய் எங்க போய் எடுத்திருக்கணும்? கிறிஸ்தவர்களுக்குள்ள இஸ்ரவேலருக்குள்ள தெரிந்திருந்தா கூட பரவாயில்ல, விட்டுருப்பாரு, எப்படின்னா சுகமா வாழ்ந்துருன்னு சொல்லி. நீ கேட்காத ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் உனக்கு முன்னாடி பின்னாடி யாரும் இல்லைன்னு சொல்லி உன்னை வைத்திருந்தாரு. நீ என்ன பண்ணிட்ட? ஒரு அந்நிய பெண்களை நாடி போனதுனால அந்த பெண்கள் என்ன பண்ணாங்க பாருங்க. ஆஹ் நாலாவது வசனம் பாருங்க, அதே ஒன்று ராஜாக்கள் பதினோராம் அதிகாரம் நாலாவது வசனத்துல பாருங்க. சாலமோன் வயது சென்ற போது அவனுடைய மனைவிகள் அவன் இருதயத்தை அந்நிய தேவர்களை பின்பற்றும்படி சாய பண்ணினார்கள். அதனால் அவனுடைய இருதயம் அவன் தகப்பனாகிய தாவீதின் இருதயத்தை போல தன் தேவனாகிய கர்த்தரோட உத்தமமாய் இருக்கவில்லை. இதெல்லாம் ஃபுல்லா நீங்க